குளத்தில் இருக்கும் மிகச்சிறிய தவளை. மற்ற தவளைகளைப் போல அதிக தூரம் துள்ள முயன்றாலும் லீலாவின் துள்ளல் எப்போதும் சின்னதுதான். பெரிய தவளைகள் அவளை மீறி தாவியபடி சிரித்து பேசின. பழைய காகிதம் நீரில் மிதந்தபடி குளத்துக்குள் வந்து சேர்ந்தது. அதை பார்த்த தவளைகள் அருகே கூடி, இது என்ன என்று ஆச்சரியப்பட்டனர். அவர்கள் ஒவ்வொருவரும் முயன்ற போல, இது முடியாதது என்று சொல்லி பின்னால் சென்று விட்டனர். முதலில் பெரிய தாழம்பூ இதழ்களை தொடுப்பாக வைத்து அதை படகாக பயன்படுத்த முயன்றாள். ஆனால் வேகமான நீரின் ஓட்டத்தில் அந்த இதழ் சுழன்றபடி தூரம் அடித்து செல்லப்பட்டது. அவள் தளராமல் சிறிய மீன்கள் மற்றும் நத்தைகளிடம் உதவி கேட்டாள். அவர்கள் ஒன்றிணைந்து ஒரு சிறிய பாலம் போல் அமைத்துக் கொடுத்தனர். ஆனால் ஓடையின் சீற்றம் அதை உடைத்துவிட்டது. லீலா பாதுகாப்பாக மறுபுறம் இறங்கினாள். அதன் உள்ளே ஜொலிக்கும் பொக்கிஷங்கள் இல்லை. ஆனால் இன்னும் மதிப்பானவை இருந்தன. அது முழுவதும் விதைகள், தாமரை மொட்டுகள், குளத்தில் உள்ள அனைத்து உயிர்களுக்கு பயன்படும் சிறிய உணவுப் பொருட்களால் நிரம்பியிருந்தது. பெரிய தவளைகள் வெட்கத்துடன் அவளிடம் வந்தனர். புத்திசாலித்தனமாக எண்ணி செயல்பட்டாய் என்று அவர்கள் மன்னிப்பு கேட்டனர். அந்த நாள் முதல் யாரும் லீலாவை சின்ன தவளை என்று பார்க்கவில்லை. அவளை தைரியத்திற்கும் அறிவுக்கும் அடையாளமான லீலா என்று மதித்தனர்.